ஹலோ காய்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம அந்த உண்டியலை உடைக்க போகிறோம். ஏன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு இது போட்டு. அண்ட் இது ரொம்ப நாளாக போடாமல் இருந்துச்சு. பின்ன ஒரு நாள் என்னோட பையன் வந்து இதில் என்னோட ஒரு 400 கிராம்ஸ், அதாவது ஊர் பைசாக்கு ஒரு 8000 உள்ளே போட்டான். ஸோ அதனால் இதில் உடைச்சு எவ்வளோ இருக்குது அப்படிங்கன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க உடைப்போம். ஸோ
நோட்.
காசு 8:45 வச்சேன். இப்போ எத்தனை? 8:56 வந்துருக்கோம். அப்படி இருக்கா?
ம்.
யாரும் சாப்பிட போறீங்களா? இட்லி சூடு இருக்கு.
ஏன்னா ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அது கொண்டேன்.
ரூபா நோட்டு எதுவும் கிழிஞ்சிடக்கூடாதுன்னா.
ஆ, அதுதான்.
அப்படி எதுவும்
அவ்வளோதான், போதும். ம்.
ம்.
எப்படி விட்டுருவாங்க?
ஸோ ரூபா நோட்டெல்லாம் வர மாட்டேக்கு, பார்ப்போம்.
அது வேற டாப்பில் இப்படி பண்ணணும்ல.
ஆ.
வேற டாப்பில் அறுக்கணும். இந்த ஒரு இதை அப்படியே சுற்றி ரவுண்ட் ஓடணும்.
100 ரூபா 50 ரூபான்னு கிடக்கு. ஸோ அந்த பொங்கலுக்கு
துணி வச்சுக்கோ, துணி வச்சுக்கோ.
கையை அறுத்துரும்.
இந்தா. ஒரு வாரம் இது பண்ணணும். அதை எப்படி வச்சுருக்காங்க அவனு?
ம்.
ம்.
இந்தா. இந்தா.
இல்லை, இது இப்படி கட் பண்ணி ரொம்ப உடைக்கிறதுக்கு ஹார்டாக இருக்குது.
ரூபா கடை வருது ஒரு வழியா. அந்த வாட்டியில் போட்டோ எடுத்து
ஸோ இந்த உண்டியல் வாங்கி ரொம்ப நாளாக இதை யூஸ் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சு. ஒரு நாள் என் பையன் வந்து இதில் ரூபாயை போட்டான். ஒரு 400 ரூபா என்னமா மொத்தமாக போட்டனால அவ்வளோதான். அவ்வளோதான் நினைக்கேன்.
10. இது வந்து இங்கே துபாயில் இருக்க பைசா. ஸோ இதை நான் கால்குலேட் பண்ணிவிட்டு இப்போ என்ன வராதுன்னு.
ம்.
ஸோ இது வந்து துபாயில் இருக்க பைசா. ஸோ இதை நான் இப்போ வந்து கால்குலேட் பண்ணி நம்ம இந்தியா பைசாக்கு இது எவ்வளோ ஒரு வருஷமாக போட்டிருக்கேன் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க என்னலாம். நிறையா இருக்குல்ல அருண்?
ம்.
இவ்வளோ இருக்குன்னு நான் எதிர்பார்க்கலன்னா.
அவன் அன்னைக்கு அந்த 400 ரூபா போட்டது, அந்த 100 ரூவா தாள் போட்டது தான் ஞாபகம் இருக்குது. 50 ரூபாலாம் போட்டான்னு எங்க நமக்கு ஞாபகம் இல்லை.
ஸோ பார்த்தீங்களா, எங்கள் அம்மா வந்து 100 ரூபா நோட்டா பெரிய நோட்டாக எடுக்கிறா. ஸோ இந்த நோட்டு தான் அவன் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். எந்த இருக்குல்ல, இந்த ஒரு 300 ரூபான்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த 300 ரூபாயை என்னோடய பையன் மொத மொத போட்டான், தெரியாமல் போட்டான். அதை தேடுனதுலேருந்து நாங்கள் வந்து இதில் பைசா போட ஆரம்பித்தோம்.
ம்.
சரி, உள்ளே போட்டதை எடுக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 10 ரூபா நோட்டெல்லாம் எடுத்தாச்சு, தனியாக இருக்கட்டும். இது 5 கிராம்ஸு. எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு எவ்வளோ இருக்குன்னு நீ நினைக்கிறம்மா?
ஒரு 10,000 இருக்குமா?
10,000ம்னா ஊர் பைசாக்கு எவ்வளோ? 500 ரூபாயா?
இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்.
ஆமாம். ஸோ இது 5 ரூபா நோட்டையும் எண்ணியாச்சு.
இது அஞ்சு அஞ்சு ரூபா நோட்டு தான் பாக்கு.
இது ஃபுல்லாக 5 ரூபா நோட்டு, இது 10 ரூபா நோட்டு, இது 5 ரூபா நோட்டு. ஸோ ஒரே ஒரு 20 ரூபா கிராம்ஸு அண்டு ஒரே ஒரு 50 கிராம்ஸு. ஸோ
என்ன?
2 3 4. ஸோ 100 ரூபா, இது வந்து 100 கிராம்ஸு.
ம்.
ஸோ அப்படியே காயினே எண்ணிடுவோம். 1 2 3. ஸோ இன்றைக்கி ஏன் இதை உடைச்சோம் அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து ஊருக்கு போகிறா, அடுத்து அவள் எப்போ திரும்பி இங்கே ரிட்டர்ன் வரான்னு தெரியல. ஸோ அதனால் எங்கள் அம்மா முன்னாடி இதை உடச்சி நான் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்ப்போம்.
50, 100, 150, 166, 166, 216, ஸோ 236.
ம்.
ஸோ 236இல் நம்ம என்ன செய்வோம், இந்த 16ஐ கழித்து வச்சுக்கிடுவோம் தனியாக. ஓகே, 50, 100, 150, 200, 220.
ம். ம். ம்.
ஸோ 220 கிட்டத்தட்ட ஊர் பைசாக்கு எவ்வளோ இப்போயே கூட வந்துடும் போல் இருக்கு. ஸோ 220. முருகேஸ்வரி கால் பண்ணு, அவளும் பார்க்கட்டும். ஸோ 220, 230, 240,
ம்.
ஏன் போனாங்க?
250, 260, 270, 280, 290, 300.
என் போன
ஸோ 300 கிராம்ஸ் ஆயிடுச்சு. 300, 300 இதை தனியாக வச்சுருப்போம். 300, 305, 305 கிராம்ஸ் ஆயிடுச்சு இது வரைக்கும். ஸோ 10 கிராம்ஸ் நோட்டு எண்ணுவோம். 305, 305ன்னு வர 305,
என் போன இங்க வாரு.
315, 325, 335, 345, 355, 365, 375, 385, 395, 405, 415, 425, 435, 445,
என்னவா இங்க இந்த பெரியப்பா ரூபாய பாருங்க, ரூபாய பாருங்க.
ம்.
445, 445, 545, 645, 745, 845, 945.
ம். ம்.
ஸோ 945 ப்ளஸ் ஒரு 16, 955, 955 ப்ளஸ் ஒரு 6, 961 கிராம்ஸு இருக்குது.
ம். ம்.
ஸோ ஒரு வருஷமாக அப்படியே இருக்காங்க. ஸோ ஒரு வருஷமாக சேர்த்தது 961 கிராம்ஸு. பட் ஆனால் இது வந்து ஊர் பைசா. ஸோ ஊர் பைசா எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2, 4, 5, 7, 8, 960 கிராம்ஸ்னா நம்ம ஊர் பைசாக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 1.
965னா எம்பிட்டு
ஸோ 22,552 ரூபா இந்த உண்டியலில் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம்.
22,000.
550 ரூபா. நீங்களும் இதே மாதிரி சின்ன சின்ன வர்ற சில்லறையை அப்பப்போ இருக்க மிச்ச பைசாவை நீங்கள் உண்டியலில் போட்டு சேர்த்து வைங்க. ஸோ அதே மாதிரி நாளையிலேருந்து புதுசாக ஒரு உண்டியல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அடுத்து வருஷத்துக்கு இதே பொங்கலுக்கு முந்தின நாள் அந்த உண்டியலே உடச்சி உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். ஸோ இதை மாதிரி பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.